நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. களம் இறங்கிய வருன்குமார் I P S, சீமானுடைய அரசியல் வாழ்க்கையே அவுட்டு. களம் இறங்கிய விஜயலட்சுமி, சீமானுக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச மரியாதையும் குளோஸு. விஜயலட்சுமியை பொறுத்த வரைக்கும் சீமானை விடவே மாட்டாங்க போல இருக்குது. நேற்று கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டுட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருந்தாலும் சரி, சோசியல் மீடியாவா இருந்தாலும் சரி, விஜயலட்சுமி வீடியோவை செமையா வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பேசுற எக்குத்தப்பான வார்த்தையானது சீமானுக்கு இருந்த பெண்கள் மத்தியிலான செல்வாக்கு சுத்தமா போச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு விஜயலட்சுமி அவர்கள் சீமான் அவர்களை வச்சு செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம வருன்குமார் ஐபிஎஸ் பொறுத்த வரைக்கும் எத்தனை நாளைக்கு தான் பொறுத்து பொறுத்து பார்ப்பாரு. சீமான் திருந்துற மாதிரி இல்லை, அவரும் களத்துல இறங்கிட்டாரு. அவரு களத்துல இறங்குனது நியாயமா நியாயம் இல்லையா என்ற விஷயத்தையும் பார்க்க போறோம். அதோட அரசியல் களத்துல இளைஞர்களை இழுக்கக்கூடிய சக்தியாக அண்ணாமலை இருக்கின்றாரு, சீமானும் இருக்கின்றாரு. ஆனா ரெண்டு அரசியல்வாதிகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன தெரியுமா? அது இந்த வீடியோவில் நான் விரிவா சொல்ல போறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் மின் கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இதை கண்டித்து வள்ளுவர் கோட்டத்துல ஆர்ப்பாட்டத்தை நடத்துறார். அவருடைய தொடக்க உரையானது சூப்பரா இருக்குதுங்க. இயற்கையை எப்படி ஆட்சியாளர்கள் பாழ்படுத்தியிருக்கின்றார்கள், கனிம வளங்களை எப்படி கொள்ளையடிக்கின்றார்கள், அதன் மூலமாக இயற்கை பேரிடரானது எப்படி நடக்கிறது என்பதை பற்றி எல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாருங்க. கேரளாவில் நடந்திருக்கக்கூடிய பேரழிவினுடைய பாடங்களை தமிழக அரசாங்கமானது படித்துக் கொள்வதே கிடையாது அப்படின்னு வந்து நம்ம சீமானவர்கள் அழகாக இயற்கை வளங்களை ஏன் காப்பாற்ற வேண்டும், கனிம வளங்கள் கொள்ளை போவதிலிருந்து ஏன் தடுக்கணும், நமக்கு மட்டுமே இந்த பூமியும் ஆறும் சொந்தம் கிடையாது, எத்தனையோ கோடி உயிரினங்களுக்கு சொந்தமானது, அவற்றுக்கான வாழ்வாதாரத்தை நம்ம என்ன உறுதிப்படுத்தி இருக்கிறோம். இரண்டாவது, நாம பேர் ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு முன்னெச்சரிக்கையாக மரம் நட்டுருக்கிறோமா இல்லையே, அங்கங்க காங்கிரீட்டை தானே போட்டு அடுக்கிறோம் அப்படின்னு நல்ல விஷயங்களை தான் பேசுறாரு. அதற்கு பிறகு திமுகவுடைய கொள்கை மாறுபாடுகளை பற்றி பேசுறார். கூடவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றியும் விமர்சனம் செய்கின்றார். ஏன்னா திமுக எதற்காக தொடங்கப்பட்டது? சாதி ஒழிப்புக்காக, பிறகு கடவுள் மறுப்புக்காக. ஏன் கடவுள் மறுப்பு? இந்த சனாதனம் தான் சாதியை தூக்கி பிடிக்கிறது, அந்த கடவுள் பற்று தான் சனாதனத்தின் வழியாக போக செய்கிறது. அதனால கடவுள் மறுப்பு, சனாதன மறுப்பு, இதற்காக திராவிட இயக்கங்கள் தோற்றுவிக்கப்பட்டது. அதனுடைய நீட்சி திமுக. ஆனா சாதியை ஒழிச்சிருக்குதா? கிடையாது. ஆனா இப்போ சனாதனத்துக்கு எதிராக இருந்தவங்களே சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறாங்களேப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு நாம பெரியார் கொள்கையை பின்பற்றி வாழ்கின்றோம். ஆனா பெரியாருடனே உண்டு உறங்கிய இவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியார் கொள்கையை தூக்கி பரநிலை வச்சுட்டாங்க போல இருக்குதே அப்படின்னு சீமானவர்கள் வந்து பேசுறாரு. எதை குறிப்பிட்டு பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, ராமர் ஆட்சி தான் இப்போ நடக்கின்ற ஆட்சி அப்படின்னு சொல்லுகின்ற போது ராமரை செருப்பால யாரா அடிச்சது?
ராமர் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வர்ணங்கள் அடிப்படையில ஆட்சி நடத்தினவன் அப்படின்னு சொன்னது யாரா? படிப்பதெல்லாம் ராமாயணம், இடிப்பதெல்லாம் பெருமாள் கோயிலா? உங்களுடைய கொள்கை கோட்பாடு எங்கடா போச்சு? இந்துக்களை கரெக்ட் பண்றதுக்காக இப்ப திராவிட மாடல் ஆட்சியானது கலைஞர் ஆட்சியுடைய நீட்சி இல்லையா, ராமர் ஆட்சி தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அதுவும் இல்லாம முருகனுக்கு திடீர்னு எதுக்கு முருகன் மாநாடு நடத்துறீங்க? நாங்க வேல் எடுத்தா இந்து மதத்தை தூக்கி பிடிக்கிறோம், சனாதனவாதிகள் சாதியை தூக்கி பிடிக்கிறான்னு சொன்னீங்க. அதே பாஜக வேல் எடுக்கின்ற போது உங்களுடைய முரசொலியில அந்த வேல் யாத்திரையை புகழ்ந்து எழுதுனீங்க. புகழ்ந்து எழுதுனாங்களா அப்படின்னு பார்க்கும்போது புகழ்ந்து எழுதுனாங்களா என்று தெரியாது. ஆனால் பாஜகவும் சரி தமிழர் கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்க வழிக்கு கடைசியில் வந்துட்டாங்க பாஜக அப்படின்னு முரசொலியில கட்டுரை வந்தது. ஆனா அதற்காக பாஜக கையில் எடுத்த வேல் யாத்திரையை ஆதரித்து எழுதுனாங்களா என்பது பற்றி நமக்கு தெரியல. ஆனா சீமான் சொல்றாரு, பாஜக கையில் எடுத்த வேல் யாத்திரையை ஆதரிச்சு எழுதுனீங்க, ஆனா நாங்க மட்டும் வேல் எடுத்தா பிரிவினைவாதிகள் மதவாதிகளா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு இந்துக்களுடைய வாக்குகளை கவர்வதற்காக உங்களுடைய கொள்கையே ஒட்டுமொத்தமா துறந்துட்டீங்க. உங்களுடைய கொள்கை மாறுபாடு என்பது பார்த்தீங்கன்னா பெரியார உங்களை விட யாரும் அவமதிக்க முடியாது. அடுத்தது இஸ்லாமியர்களை கவர்வதற்காக ஏதாவது ஒரு இஸ்லாமிய வாரியத்துல சில பேருக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவத்துல சிறுபான்மை வாரியத்துல கிறிஸ்துவர்களுக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. ஆக மொத்தத்துல சிறுபான்மையர் பெரும்பான்மையர் கூட இந்துக்கள் வாக்குகளை அவங்க வாங்கிடுவாங்க. ஏண்டா அப்படின்னு கேட்டா இன்னும் பதினேழு மாதங்கள் தான் இருக்குது தேர்தல் வருவதற்கு. அந்த தேர்தலில் வெற்றி பெறணும் இல்லையா? அதற்காக அனைத்து தரப்பு மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்றாங்க. இவங்களுக்கு கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. அவங்களுக்கு கொள்கை இருந்தா கட்சிக்காக உழைத்தவனை மேல தூக்கி நிறுத்த மாட்டாங்களா? எதற்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தூக்கி நிறுத்த போறாங்க? அடா இவங்களை விட வாடா கலைஞரை நாம வந்து அவமதிச்சு விடுவோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாம் கலைஞர் என்று சொல்றாங்களேப்பா. உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கின்ற திறமையும் கலைஞருக்கு இருந்த திறமையும் ஒன்னாயா? இதை விட யாராவது கேவலப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுடைய கட்சியில உழைக்கிறவங்களுக்கு இடம் இல்லை, ஒரு குடும்பத்துக்கு மட்டும்தான் இடம் அப்படின்றதும் கொள்கை மாறுபாடும் இயற்கை மற்றும் கனிம வள கொள்ளை பற்றும் அழகா சொல்லிக்கிட்டு வர சீமான் அவர்கள் அடுத்தது சட்டம் ஒழுங்குக்கு வரார். அப்படி சட்டம் ஒழுங்குக்கு வருகின்ற பொழுதுதான் தனி மனித தாக்குதல்ல ஈடுபடுறார். சீமானுக்கு எப்போதுமே ஒரு நினைவு இருந்துகிட்டே இருக்குதுங்க. நம்முடைய கே நேரு அவர்கள் திருச்சியில ஒரு கூட்டம் போறார். அந்த கூட்டத்துல வருன்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அவரு வருன்குமார் ஐபிஎஸ் ஆக வருவதற்கு முன்பாக சப் இன்ஸ்பெக்டரா இருந்தார். கே என் நேருக்கு பாடிகார்டா இருந்தார். அப்ப கே என் நேரு அவர்கள் சொல்லுவாரு, இந்த வருண்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம என்ன சொன்னாலும் செய்வாருங்க, எவனை வேணுமானாலும் தூக்கி உள்ள போடுவாருங்க, அவன் நல்லவனாவே இருந்தா கூட அவன் குற்றவாளி என்று சொல்லி கைது பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட நம்மாலு இப்போ ஐபிஎஸ் வந்திருக்காரு, எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் அப்படின்னு சொன்னது நம்ம சீமானவருக்கு நினைவில் இருக்குமோ என்னவோ தெரியலைங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்கின்ற பொழுதே சொல்லியிருந்தாரு, இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தான் வந்து ஏற்கனவே சாட்டை துரைமுருகனை தூக்கி உள்ள போடுது. இப்ப மீண்டும் என்னைக்கோ பாடின பாடலை அடிப்படையாக வச்சு சாட்டை துரைமுருகனை தூக்கி உள்ள வச்சிருக்கிறாங்க.
வருன்குமார் ஐபிஎஸ் பொறுத்த வரைக்கும் சில சமூகங்கள் அவருக்கு பிடிப்பது கிடையாது. தேவர், தேவேந்திர குலர், நாடார், கோனார் இது போன்ற சாதிகள் வந்து வருன்குமார் ஐபிஎஸ்க்கு பிடிப்பதே கிடையாது. சாதி ரீதியாக அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குற்றவாளியும் அணுகுகின்றார் அப்படின்னு சொல்லியிருந்தார். நேற்று ஆர்ப்பாட்டத்திலும் வந்து ஏயா இது என்ன ராமராட்சியா, தூங்கி எழுந்தா பத்திரிகையில வெறும் கொலைகள் தான் ஏன் தெரியுது, திருடுகள் தான் ஏன் தெரிகிறது பத்திரிகையில, ஆறு வயசுல இருந்து அறுபது வயசு பெண்மணி வரைக்கும் கற்பழிக்கிறாயா, இது ராமராட்சியா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎஸ் ஐஏஎஸ் படிச்சுட்டு கண்டுபிடிக்காதீங்க. சீமானவர்கள் எங்க போறான், எவ்வளவு சுத்துறான், என்ன பேசுறான், எங்க ஒண்ணு கடிக்கிறான், இந்த விஷயங்களை மட்டுமே பார்த்துட்டு இருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மறைமுகமாக வருன்குமார் ஐபிஎஸ் அவர்களை சீமானவர்கள் சாடி இருப்பார். அதாவது சமூக வலைத்தளங்கள்ல எது வேண்டுமானாலும் வருங்க, ஆனா சமூக வலைத்தளத்தில் வருகின்ற செய்திகளுக்கெல்லாம் ஒரு அரசு கட்சி தலைவர் வந்து எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்ற எண்ணமே கிடையாதுங்க. இப்போ நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் யாருடன் ஒப்பிட்டுக்கிறாரு? நம்ம ஸ்டாலின் ஐயாவுடன் ஒப்பிட்டுக்கிறார். ஸ்டாலின் ஐயா எப்பயாவது வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளத்துல இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கியிருக்காரா? இல்லையே. அப்போ ஸ்டாலின் அவர்களை அட்டாக் பண்ணும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அட்டாக் பண்ணும் அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கொள்கை மாறுபாடு, அவங்க ஆட்சி திறன், இது வரைக்கும் மக்களுக்கு செஞ்ச நல்லது, இவற்றையெல்லாம் சொல்லி சொல்லி காட்டலாம், தப்பு கிடையாது. தவறுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதுக்கு தான் எதிர்கட்சி இருக்குது. ஆனா சமூக வலைதளத்துல உண்மை இல்லாத பல விஷயங்கள் வரும், அதற்காக ஒரு அரசியல் கட்சி தலைவர் எதிர்வினை ஆற்றலாமா அப்படின்னு சொல்கின்ற போது எதிர்வினை ஆற்றக்கூடாது. ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் எதிர்வினை ஆற்றுகின்றார். அண்ணாமலை அந்த விஷயத்துல ரொம்பவே பெட்டருங்க. ஏன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் பாஜக இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு பாஜக இல்லைன்னா உடனடியாக அண்ணாமலை மீது செம அட்டாக் பண்றாங்க. இந்த திருச்சி சூர்யா சிவா அனுதினமும் ஒரு ஆடியோ, அனுதினமும் ஒரு வீடியோ, அண்ணாமலை பற்றியான பொய் தகவல் மொத்தமா அடுக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை என்னைக்காவது வந்து மீட்டிங்ல இந்த மாதிரி என்ன கூட இருந்தவனே துரோகம் பண்றான், இத்தனை இத்தனை விஷயங்கள் பொய் பொய்யா பரப்புறான் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னைக்காவது பேசி பார்த்துருக்கீங்களா? பேசுனதே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு அவன் தகுதி கிடையாது, அவன் மூன்றாம் தர அரசியல்வாதி, விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி சமூக வலைதளத்தில் வருகின்ற செய்திகள்லாம் சீமான் அவர்கள் வந்து காது கொடுத்து கேட்டு அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடாது. அப்படிதான் வருன்குமார் ஐபிஎஸ் அவர்களை மறைமுகமா சாடின உடனே வருன்குமார் ஐபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப சீமானே உன்னுடைய பொய் பரப்புரைய மக்கள் எப்போதும் நம்ப மாட்டாங்க. நான் ஏற்கனவே வந்து என்னுடைய வக்கீல் மூலமாக உனக்கு கிரிமினல் நோட்டீஸ் ஆனது அனுப்பியிருக்கிறேன். நீ தொடர்ச்சியாக தனி மனித தாக்குதலில் ஈடுபடுகின்றாய். காவல்துறையை விமர்சிக்காதவங்க யாரும் கிடையாது. நாங்க இரவு பகல் மழை வெயில் என்று பார்க்காம நாங்க வேலை செஞ்சாலும் எங்க மீது விமர்சனங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா சினிமாவில் இருந்து கீழே இருக்கின்ற அடித்தட்டு மக்கள் வரைக்கும் காவல்துறையினர் லஞ்சம் வாங்குறாங்க, அதாவது ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்கிறாங்க, ஜால்ரா போடுறாங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவாக பேசுறாங்க. காவல்துறை தான் அதிகப்படியான விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளுது. ஆனா நீ தனி மனித தாக்குதல்ல ஈடுபடுற, உண்மை என்னன்னு தெரியுமா, பொய்யன்னு தெரியுமா, அதனால உன்னை விட போறது இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஜனநாயகத்தின் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, சீமான விட மாட்டேன் அப்படின்னு அருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் களத்துல இறங்கியிருக்கின்றார்.
ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கின்றவர் அருண்குமார் I P S என்று சீமானுக்கும் தெரியும். அதிகாரமும் கையில் இருக்கிறது. தனி மனித தாக்குதலிலும் சீமான் அவர்கள் ஈடுபட்டு இருக்கின்றார். இப்படிதான் சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னை இனிமே கை தொடவே முடியாது. ஏன்னா நான் வந்து நீதியரசர்கள் மீதே வந்து விமர்சனம் வச்சேன். அந்த நீதியரசர்களே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் என்னை வெளியே விட்டுட்டாங்க. அவங்களே எனக்கு பயப்படுகின்ற போது ஆளும் அரசாங்கம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுதினமும் ஆளு அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தார். சரியான தருணத்தை பார்த்து தட்டி உள்ள தூக்கி போட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்களால வெளியே வரவே முடியல. அந்த மாதிரி தான் இப்ப சீமானுக்கும் தகுந்த நேரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி சவுக்கு சங்கர் அவர்கள் காவல்துறை இடத்துல கையை வச்சு இன்னைக்கு வரைக்கும் கஸ்டடியில இருக்கிறாரோ அதே மாதிரி சீமான் அவர்களும் தொடர்ச்சியாக காவல்துறை உயர் அதிகாரிகள் மீதே இவர் அவதூறு பரப்புறாரு. கண்டிப்பாக சீமானுடைய அரசியல் வாழ்க்கையான அஸ்தமனம் ஆயிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா திமுக பொறுத்த வரைக்கும் எப்ப தட்டி தூக்குனா மக்கள் கவனம் பெறாது, வேற ஒரு சிந்தனை மக்கள் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நேரத்தை எதிர்பார்த்திருப்பாங்க. சீமான் அவர்களை சிறையில உள்ள தூக்கி போட்டு ஒரு மாத காலம் ஆகி போய்விட்டுனா அதற்கு பிறகு சீமானை பற்றி எவனும் பேச மாட்டான், அவன் வேலையை பார்த்துன்னு போயிடுவான். அதற்கு பிறகு தேர்தல் நெருக்கம் வரைக்கும் சீமான் அவர்கள் வெளியே வருவதற்காக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளவு வழக்குகள் வாங்கி வச்சிருக்காரு சீமான் அவர்கள். அதுலயும் கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தஞ்சு வழக்குகள் மேல இருக்குதான். மாசத்துல பாதி நாளுக்கு மேலாக சீமான் அவர்கள் நீதிமன்றத்தில் தான் ஆஜராகிட்டு இருக்காராம். அப்படி இருக்கின்ற தருணத்துல ஒரு வழக்குல கைதானான்னு வச்சுங்களேன், அவருடைய ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையும் சோலி முடிஞ்சது. அதனால நாவடக்கம் என்பது சீமானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா சமூக வலைதளத்துல பேசுறவங்க பொறுத்த வரைக்கும் திமுக சொல்லாம பேசுவாங்களா கேட்டீங்கன்னா சத்தியமாக திமுக சொல்லி தான் பேசுவாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் சீமான் வளர்ந்து வரதை ஆசைப்படுவாங்களா? ஆசைப்பட மாட்டாங்க. அவரை எப்படிலாம் வச்சு செய்யணுமோ அப்படிலாம் வச்சு செய்வாங்க, இல்லைன்னு சொல்லல. அதையெல்லாம் நீங்க கண்டுக்க கூடாது. உங்களுடைய சமூக வலைதளவாசிகள் கண்டுகிட்டு அவங்களுக்கு தர்மடி கொடுக்கணும். அதன் மூலமாக சீமான் நல்லவர் என்று சமூக வலைதளத்துல நிரூபிக்கணும். அதற்காக நீங்க களத்துல இறங்கலாமா? அதுலயே வந்து காளியம்மாள் பேசின விஷயம் என்பது அது நாம் தமிழர் கட்சியுடைய உள் விவகாரம் தான். ஆனா அவங்க எல்லா விவகாரத்தையும் நோண்டுவாங்க. ஆனா அதுக்கு சீமான் அவர்கள் பதில் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இரண்டாவது, சாட்டை துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் கலைஞர் தொடர்பான பாடல் பாடினாரு, ஏற்கனவே இருக்கின்ற பாடல் தான் என்றாலும் கூட அந்த பாடலுக்காக கைது செய்யலை என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த பாடல் சர்ச்சை, இந்த பாடலை பயன்படுத்தினது அதிமுக. அவங்களே வந்து பாத்தீங்கன்னா அதை விட்டுட்டாங்க. ஆனா சீமான் அவர்கள் இப்ப அதை களத்துல எடுத்து எதுக்காக பேசுறாரு? ஏற்கனவே நீதிமன்ற கண்டனத்துக்கு ஆளாயிருக்குது அந்த பாடல் பாடின பிறகு நாம் தமிழர் கட்சி. இப்ப மீண்டும் எதற்காக பாடுறாரு? முதிர்ச்சி கிடையாதுங்க. அதாவது அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல சீமானை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலாக பேசுறார். ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலாக பேசி இம்ப்ரெஸ் ஆகாத தொண்டர்கள் கலைஞர் பற்றியான அந்த பாடல் பாடிதானா இம்ப்ரெஸ் பண்ண போறார். எதுக்கு தேவையில்லாத விஷயம்? அதாவது எத்தனை கொலைகள் நடக்குது, எத்தனை திருடு நடக்குது, எப்படி மின் திருட்டானது நடக்கிறது, அதுவும் இல்லாம மின் கட்டணமானது எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கின்றார்கள், அதானி அம்பானி எதிர்த்துக்கிட்டு அம்பானி கிட்ட எப்படி வியாபாரம் பார்க்கறாங்க திமுக காரங்க என்று ஏகப்பட்ட விஷயங்களை எல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் போய் மக்களிடையே போய் சேரணுமா, இல்ல கலைஞர் பற்றி தப்பா பாடின பாடலானது போய் சேரணுமா?
அதே மாதிரி சீமானை பொறுத்த வரைக்கும் நீதியரசர்கள் கூட கொஞ்சம் வெளிப்படையாக விமர்சிக்கின்றார். புகழேந்தி என்ற நீதியரசரை வந்து பாத்தீங்கன்னா சில நீதியரசர்களும் சில காவல்துறையினரும் வந்து திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் போன்று செயல்படுகின்றார்கள் என்று சொல்லிவிட்டு புகழேந்தி அவர்களை பற்றி சொல்றார். புகழேந்தி நீதியரசரை பொறுத்த வரைக்கும் திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி எதுக்காக தப்பா பேசுறீங்க? இன்னைக்கு தமிழகத்துல புரையோடி போய் கிடக்கின்றது ஊழல், அதை பத்தி பேசுங்களே அப்படின்னு வந்து சொல்றாங்களாம். இப்போ நம்முடைய சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, கலைஞரும் ஊழலும் பிரிக்க முடியாதவை. ஊழலை பற்றி பேசினா கலைஞரை பற்றி பேசாம இருக்க முடியுமா? நீதியரசர்களை இப்படி திமுகவுடைய மாவட்ட செயலாளர் போன்று இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வார்த்தைக்கு வார்த்தை தனி மனித தாக்குதல், எந்த தைரியத்துல பேசுறாருன்னு தெரியல. அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் இப்படியே களமாடி கொண்டிருந்தார் என்றால் அவருடைய அரசியல் வாழ்க்கையானது சுத்தமாக அவுட் ஆயிடும். காளியம்மானை எப்படி நடத்த வேண்டும் என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு, அதுக்குள்ள நம்ம போல. ஆனா அதே மாதிரி நீங்களும் அடுத்த கட்சி தலைவரை பற்றி பேசுகின்ற போது நீங்களும் நாகரிகமா பேசணும். உங்க கட்சி விஷயங்களையும் உங்க கட்சி தலைவர்களை பற்றி அவங்க பேசுகின்ற போது உனக்கு கோபம் வரும்போது, அவங்க கட்சி தலைவர்களை நீங்க பேசும்போது அவங்களுக்கு கோபம் வரும். அந்த கோபம் தான் சமூக வலைத்தளத்தில் இன்னைக்கு சீமானுக்கு எதிராக திமுகவினர் கட்சி கட்டுறாங்க. அதுவும் இல்லாம நம்முடைய விஜயலட்சுமி அவர்களை பொறுத்த வரைக்கும் செருப்பால் அடிப்பண்டா சீமான், தொடப்பட்ட சீமான், அட புறம்போக்கு சீமான் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் திமுக ஏன்டா இணைச்சு பேசுறே அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு விஜயலட்சுமி அவர்கள் வந்து எந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாதோ அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி சீமானுடைய இமேஜை டேமேஜ் பண்ணியிருக்காங்க. இது தேவையா? உங்க எல்லாருக்கும் தெரியுமே, அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியுமே, திமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி அவர்களை பயன்படுத்துது. ஏன்னா விஜயலட்சுமியுடைய விஷயத்தை அதிகமாக பகிரக்கூடியவங்க திமுக ஐடி விங்ஸ். சீமானை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தை அப்புறப்படுத்துது. அதே மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக விஜயலட்சுமி விஷயத்தை ரொம்ப அதிகமாக பேசுவாங்க. அதனால தனி மனித தாக்குதலுக்கு சீமான் அவர்கள் போகக்கூடாது. அதுவும் இல்லாம சீமானை பொறுத்த வரைக்கும் விஜயலட்சுமி அவர்களுடைய விஷயத்தை திமுக காரங்க அடிக்கடி பேசுறாங்களாம், அதனால ஒன்றும் பண்ண முடியலையா. விஜயலட்சுமி விஷயத்தை திமுக காரங்க பேசின பிறகுதான் பல பெண்கள் பொறுத்த வரைக்கும் சீமான் பக்கமே திரும்பி இருக்கின்றார்களாம். அவர் ஒரு தகாத வார்த்தையை சொல்றார். ஆஹா பரவாயில்லையே, விஜயலட்சுமி உடனே வந்து சீமான் அவர்கள் ரொமான்ஸ் பண்ணியிருக்கின்றாரு, அட கிடுகிடுன்னு இருப்பான், சிடு சிடுன்னு இருப்பான், இவனுக்குள்ளே ரொமான்ஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லிவிட்டு பல பெண்களும் வந்து இப்போ சீமானை நோக்கி வந்திருக்காங்களாம். அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெண்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக ரொமான்ஸுக்கு ஆசைப்படுறாங்களா? இவர் தான் ஹீரோவா? என்ன இது? இவர் கொள்கையால் ஈர்க்கப்படாத பெண்கள், இவர் செய்கின்ற நல திட்டங்களால் ஈர்க்கப்படாத பெண்கள் இவருடைய ரொமான்ஸுக்காக இழுக்கிறாங்களா? வார்த்தையை என்ன பேசுறோம்னு சொல்லிட்டு பார்த்து பேசணும். ஆனா இவரு உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதன் காரணமாக அவ்வப்போது வழக்கு வாங்கிக்கிறாரு. இப்ப பதியப்படுகின்ற வழக்கு என்பது பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிறது. சீமான் அவர்கள் தப்பிக்க மாட்டாரு. அதுலயும் கலைஞர் பற்றியான பாடல்ல வருகின்ற அந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாது என்று பட்டியலின ஆணையமானது உத்தரவிட்டிருக்கிறது. அப்படி யாராவது பயன்படுத்தினா சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கின்ற போது அதை கூட மதிக்காம சீமான் அவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். ஆக மொத்தத்துல எனக்கு தெரிந்து வருன்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் களத்துல களமாடுவார் என்று சீமானுக்கு நல்லாவே தெரியும். பல இடத்துல பேசியிருக்காரு. இப்ப அவர் நேரடியா களத்துல இறங்கிட்டே அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. நிச்சயமா சீமானுக்கு அரசியல் வாழ்க்கை இருக்காது. அண்ணாமலை பாருங்க எவ்வளவு முதிர்ச்சியா இருக்காரு. நீங்க பாருங்க எப்படி உணர்ச்சி வசப்படுறீங்க. அண்ணாமலை விட எத்தனை ஆண்டு காலம் அரசியல் களத்துல இருந்தவங்க, எத்தனை கட்சியில் இருந்தவங்க, கொஞ்சம் திருந்த வேணாவா சீமானவர்களை? உங்களுடைய நல்லதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை பேசியிருக்கேன். நன்றிங்கோ.